அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்து கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மரமேலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: உங்கள் கரங்களை நாசத்தின் பக்கம் நீங்கள் போட வேண்டாம் என்று சொல்லுகிறான். உங்கள் கரங்களை நாசத்தின் பக்கம் போட வேண்டாம் என்று சொன்னால் பாவமான காரியத்தின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இப்படி சொல்லி காமிக்கிறான். எனவே பாவமான காரியங்களை எப்பொழுது அதிகரிக்கிறதோ அப்பொழுது மழை பொழிவதும் கூட நிறுத்தப்பட்டுவிடும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழியாக இருக்கிறது. இன்றைக்கு உலகெங்கிலும் பார்க்கிறோம், பாவங்கள் குறைகிறதா என்றால் சட்டங்கள் எவ்வளவுதான் போட்டுக்கொண்டே இருந்தாலும் கூட பாவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறதே தவிர பாவங்கள் குறைந்தது போன்று தெரியவில்லை. பாவங்கள் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று நாம் அறியாமல் செய்யக்கூடிய பாவம், மற்றொன்று நாம் அறிந்து செய்யக்கூடிய பாவம். அறியாமல் செய்கிற பாவத்தை அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிற பொழுது நிச்சயம் மன்னித்து விடுவான். அறிந்து கொண்டே செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். எதுவரைக்கும் என்று சொன்னால், நம்முடைய உடலிலிருந்து உயிர் பிரிவதற்கு முன்னால் மன்னிப்பை கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிப்பான் என்பது மாற்று கருத்தல்ல. அதே நேரத்தில் பாவம் என்று தெரிந்து நாம் வீழ்வது என்பது அது நம்முடைய அறியாமையை காட்டுகிறது என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த உலகத்தில் பார்க்கிறோம், எண்ணற்றவர்கள் பாவம் செய்கிறார்கள். பாவத்தை தெரிந்து செய்கிறார்களா அல்லது தெரியாமல் செய்கிறார்களா என்று சொன்னால், பாவத்தை நாம் தெரிந்துதான் செய்கிறோமே தவிர தெரியாமல் செய்வது என்பது அது ஒரு பொய்யான காரியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டு பேர் திருட போனாங்க ஊருக்குள்ளே. அப்படி ஊருக்குள்ளே போகிற பொழுது ஒரு வீட்டில் ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் திருட போகிறானுங்க. உள்ளே போய் திருடினானுங்க. பார்த்தா 1 லட்சம் ரூபா அந்த வீட்டில் இருந்துச்சு. 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்துட்டான். இரவு தானே திருடுவானுங்க. இப்போ இரவுல 1 லட்ச ரூபா திருடிட்டு வந்து இந்த காசை நம்ம பங்கு வைக்கணுமே. அப்போது ஒரு திருடன் இன்னொரு திருடன்னு சொல்கிறான், நம்ம இப்போ பங்கு வச்சா யாராவது பார்த்துருவாங்க, அதனால் என்ன செய்வோம் அப்படின்னா, தூங்கி எழுந்துச்சு காலையில் நம்ம போகும்பொழுது ஆளுக்கு பாதி பாதியாக எடுத்துக்கிட்டு போயிடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவெடுத்து ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் படுத்திருக்கிறானுங்க. அப்படி படுத்து தூங்கி கொண்டிருக்கிற பொழுது எவனிடத்தில் பணம் இருந்ததோ அவன் சிந்தனைக்குள்ளே ஓடுது, நம்ம காலையில் வரைக்கும் இங்கே இருந்தால் தான் இந்த பயவுள்ளைக்கு காசை பாதியை கொடுக்கணும், பேசாமல் இவன் தூங்கிட்டான் அப்படின்னா நாம் எந்திரிச்சு எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னா இவனுக்கு கொடுக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு சொல்லி சிந்தனையிலே படுத்தான். யாரிடத்தில் பணம் இருக்கிறதோ அவன் தூங்குவது போன்று நடிக்கிறான். யாரிடத்தில் பணம் இல்லையோ பக்கத்து உள்ளவன் மீது நம்பிக்கை வைத்து நன்றாக கண் அயர்ந்து உறங்குகிறான். நம்ம நண்பன் தானே, எங்கே போயிட போகிறான், நாளைக்கு கொடுத்துருவானே அப்படிங்கிற நம்பிக்கையில் நல்லா அயர்ந்து தூங்குறான். இவன் தூங்குவதை பார்த்து கொண்டிருந்த அந்த பணம் வைத்திருந்த திருடன் என்ன செய்கிறான் அப்படின்னா, நைட்டோட நைட்டாக எந்திச்சு அவன் எஸ்கேப் ஆயிடுறான். காலையில் எந்திச்சு யாரிடத்தில் பணம் இல்லையோ அந்த திருடன் எஞ்சி பார்க்குறான். பார்த்தா எவன்கிட்ட பணம் இருந்துச்சோ அவனை காணான். அப்போ தான் அவன் சொல்லி நினைக்கிறான், திருட்டு பய உள்ள நம்மள்கிட்டயே திருட்டு அடிச்சுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சான். வருத்தப்படுறான் அப்படின்னா இவன் திருட்டு பையன் அவன் சொல்கிறான் அப்படின்னா திருடினது பாவம் அப்படிங்கிறது தெரிந்துதான் இரண்டு பேரும் சேர்ந்து திருடினார்கள். ஆனால் இருந்தாலும் கூட அவன் இவனை இவன் ஏமாற்றியதன் காரணமாக இந்த திருடன் சொல்கிறான், அந்த திருட்டு பையன் நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா இன்னைக்கு உலகத்தில் வியாபாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் மோசம் செய்கிறோம் என்று சொன்னால் மோசம் செய்கிறோம் என்று தெரிந்துதான் செய்கிறார்களே தவிர மோசம் என்று தெரியாமல் யாரும் செய்வதில்லை. இப்படி நாம் தெரிந்து பாவம் செய்திருக்கிறதே, இது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த சஹாபாக்களும் வலிமார்களும் பாவங்கள் செய்வது என்பதை வெறுத்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையில் தெரியாமல் பாவங்கள் நிகழ்ந்தால் கூட அதையும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் செய்தன அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலியே, முதல் பார்வை ஒரு பெண்ணை பார்ப்பது என்பது முதல் பார்வை உங்களுடைய யதார்த்தமான பார்வை. இரண்டாவது பார்வை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பார்வை ஷைத்தானின் பார்வை. எனவே இரண்டாவது முறையாக அந்நிய பெண்ணை பார்க்க வேண்டாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, யதார்த்த பார்வை என்பது அது அல்லாஹ்விடத்தில் குற்றம் பிடிக்கப்படாது. முதல் பார்வை பார்த்த பிறகு இந்த பெண் அழகாக இருக்கிறாளே, கூந்தல் அழகாக இருக்கிறதே, உடல் அமைப்பு இப்படி இருக்கிறது என்று சொல்லி நான் இரண்டாவது முறையாக பார்க்கிற பொழுது அது பாவமான காரியம், வேணுமென்றே செய்த காரியம். ஆனால் சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அறியாமல் செய்த பாவங்களை நினைத்து மறுமையை நினைத்து அழுது புலம்பினார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா, தெரிந்தே பாவத்தை செய்துவிட்டு ஒருத்தர் கேட்குறான், ஏன்டா அநியாயம் பாவம் செய்கிற, ஏன்டா அடுத்த சொத்தை அபகரிக்கிற, ஏன்டா அவனை போய் அடிக்கிற அப்படின்னு கேட்டால் அவன் ஏன் சொல்கிறான், எல்லாரும் செய்கிறதப்ப நானும் செய்கிறேன், யாரும் செய்யாத பூசாவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தவறையே நிதர்சனப்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மக்களின் மனோநிலை வந்துவிட்டது. முன்னாலாம் ஒரு பொண்ணு இன்னொரு பையன் கூட ஓடிடுச்சு அப்படின்னா அசிங்கமாக நடப்பாங்க. இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, யார் வீட்டில் நடக்கலை இதை போய் அசிங்கமாக பேசுறதுக்கு, யார் விபச்சாரம் செய்யலை என் புள்ள மட்டும் விபச்சாரம் செஞ்சுட்டான்னு சொல்கிறதுக்கு அப்படிங்கிற அளவிற்கு குற்றத்தை கூட இன்றைக்கு நனவாக பெருமையாக நினைக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அருமையான மக்களை, அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். பாவத்தை அது நியாயமாக நினைத்தோம் என்று சொன்னால், அடிக்கிற வெயில பார்த்தோம்ல, தாங்க முடியல. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டு வழியாக வரும்பொழுது ஒரு பெண்மணி தண்ணியை தூக்கி என்ன அப்படின்னா பாட்டில் ஊத்துறா. ஏன் வேக்காடு தாங்க முடியாமல். நாம் சொகுசாக உட்காந்து ஏசியில் தொழுதுட்டுருக்குறோம். ஆனால் இன்றைக்கி பல தொழிலாளிகள் வேலை செய்ய முடியாமல் அப்பப்போ தண்ணீரை ஊற்றி தங்களுடைய மேனியிலே சூட்டை போக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். பாவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க இது போன்ற சூழலுக்கு நாம் தள்ளப்படுவோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நம் பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த பாவத்தின் பக்கம் மீண்டும் விழாமல் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எல்லா பாவமான காரியங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.